நம்ம ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு குப்பை தீப்பற்றி எரிஞ்சால் நம்ம அதை கண்டுக்காத போயிடுவோம். அதுவே ஒரு வீடு தீப்பற்றி எரிஞ்சால் ஸோ அதை நம்ம அணைக்க முயற்சி பண்ணுவோம், அல்லது ஒரு நிமிடம் நின்னாவது பார்ப்போம். இது மனிதனோட இயல்பு. இப்போ அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற ஒரு பகுதியை வந்து காட்டு தீயால் துர்த்தநாடாடிட்டு இருக்கு. கடந்த 7ஆம் தேதி ஏற்பட்ட இந்த தீ இப்போ உலகம் முழுவதும் பேசும் பொருளாக இருக்குது. இதனால் அமெரிக்கா சுமார் அமெரிக்கா 40,000க்கும் மேற்பட்ட காடுகளும் 13,000க்கும் மேற்பட்ட வீடுகளும் எங்களுக்கு தீயினால் பாதிப்புகளாயிரு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, 28 பேர் இறந்ததாகவும் 15 பேர் இன்னும் காணவில்லைன்னு அந்த அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீயினால் வந்து அணைக்க நாங்கள் 20,000க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்களும் 40க்கும் மேற்பட்ட விமானங்களும் 1500க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களையும் நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அமெரிக்க அரசு அங்குள்ள சிறை கைதிகளாக இருக்காங்களே, ஸோ அவங்கள நாங்கள் விடுதலை பண்ண போகிறோம் வீட்டுக்கு அனுப்பல. ஸோ அவங்களையும் அழைச்சிட்டு வந்து இந்த தீயணைக்க பணியில் ஈடுபடுத்த போவதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு தன்மானமாக அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு அன்பளிப்பை அளிக்க போவதாக அந்த அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் அமெரிக்கா வல்லரசு நாடாக இருந்தாலும் இயற்கை முன்னாடி ஒன்றுமே இல்லைங்கிறது இந்த காட்டு தீயே போதுமானது. இது மாதிரி இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.